சார் அனைவருக்கும் வணக்கம் எங்களுடைய அழைப்பதிலை ஏற்று இந்த ஃபெஸ்ட்புக் வருகை இருந்திருக்கும் அனைத்து பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் டிஜிட்டல் மீடியா அனைத்து வகையான நண்பர்களுக்கும் நன்றி இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிட்டு நினைக்கிறேன் இதை எந்தளவுக்கு உன்னால் வெற்றித் தரத்தை பண்ணிக்கிறேன் நான் ஒரு நான் ஓடல் பண்ணிருக்கேன். மார்க்கெட்ல லைஃப்ல இருந்து ஏதோ ஒரு பயன் அமரnetlify இதுக்கு அப்புறம் எல்லாரும் நல்லா நடிச்சிட்டு இருக்கோம் நினைக்கிறேன். நீங்க மாத்திட்டு இருக்க மார்க்கெட்ல படுத்து இருக்கீங்க. எல்லாரும்

ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் நான் சந்தோஷன் இதனோட ரிவ்யூஃபிலும் ஸோ மோகன் சார் கூட நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுக்கு வாக்குமட்டை கேட்டுருக்கேன் நான் படம் எல்லோரும் போய் தேட்டரில் பாருங்க உங்களோட ரிவ்யூஸ் அண்ட் உங்களோட ஆதரவே கேட்டுருக்கேன் நன்றி ரஷாந்த ஹரா மூவி படத்தில் நான் அட்டாப்ஷன் வாய்ப்பு இருக்குது ஜி ஸ்ரீ ஜி ஸ்ரீஜி சாருக்கு மிக்க நன்றி ஸோ எல்லோருமே சாங்ஸ் அண்ட் மியூசியம் எல்லாமே நல்லா லைக் பண்ணிக்குறீங்க நினைக்கிறேன் ஸோ எல்லோருமே படத்தை பார்த்து என்னோடய ஆதரவு அதனால வசதி மோகன் சார் வந்து ஒரு விடிய இந்த படம் இன்றைக்கி வந்து மலேசியா வந்து நல்லது படம் ஃபுல்லாக ஒரு நல்ல ஃபேமலாக இருக்குது சார் மிகப்பெரிய காமிடி ஒரு சென்டிமெண்ட் வரும் அதை பில்லராக இருந்தார் இந்த படம் கொஞ்சம் லேட்டாகி இன்றைக்கி வந்து டாக்டர் படம் வந்து எல்லோருமே